Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு குட்டியான ஒரு கிச்சன் டூர். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ வந்து ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து என்னென்ன பொருள்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கிச்சனை எப்படி அடிக்கடிக்கு நான் க்ளீன் பண்ணுவேன்றது இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஸோ ஒரு பாத்திரம் எடுத்துங்க, ஒரு பவுல் என்ன ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து நம்ம பாத்திரம் கழுவோம்ல அந்த லிக்விடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி, ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் வச்சு அந்த தண்ணியில் நல்லா வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா லைட்டாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளோட கிச்சன் வந்து பல பலன்னு ஆயிரும். இதுக்குன்னு வந்து எந்த லிக்யூடுமே நம்ம வாங்க தேவையில்லை, அதிக விலை கொடுத்து எந்த ஒரு க்ளீனிங் பர்பஸ் வாங்க தேவையில்லை. ஸோ இப்போ நார்மலாக வந்து பாத்திரம் கழுக யூஸ் பண்ணுறோம்ல, அதை வச்சே வந்து நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரமான துணியை வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா வந்து சூப்பராக பல பலன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அது இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒட்டுறதுக்கு ரொம்பவும் சிரமமாயிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம ஒட்டும் போதே வந்து பார்த்து ஒட்டணும். ஏர் பபிள்ஸ்லாம் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ஈவனாக வராது, ஒரு மாதிரி பள்ளம் இடமா இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஸ்டிக்கரை பிரித்து பிரித்து லைட்டாக துணியை வச்சு இப்போ நான் வீடியோவில் கட்டுறவாங்க அந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக சூப்பராக வந்து அந்த வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிடும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி கலர்ஸ், அதுக்கப்புறம் குட்டி குட்டி பிக்கு உள்ளதெல்லாம் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், ஃபைனல் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து டெய்லியுமே வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்மளோட கிச்சன் தான். ஸோ அதை வந்து நல்லா சுத்தமாக நீட்டாக வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கிச்சன் ஓப்பன் பண்ணதுமே இப்படி தான் இருக்கும். ரைட் சாரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வச்சுருப்பேன். வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, இஞ்சி இஞ்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருப்பேன். கொஞ்சம் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். ஒரு சில இதுக்கெலாம் வந்து நான் தட்டி நிறைய சேர்ப்பேன். நான் தான் இஞ்சி வெளியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பக்கத்தில் வந்து கேஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கத்தார்லலாம் இந்த மாதிரி தான் இருக்கும் கேஸ். இங்கெல்லாம் வந்து கேஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஃபிஃப்டீன் கத்தார் ரியாலு. ஃபிஃப்டீன் கத்தார் ரியாலுன்னும் போது இங்கே ஒரு கத்தார் ரியால்னால் இந்திய ஊருக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரூபா. அப்போ ஃபிஃப்டீன்னா கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு கவர் வச்சுருப்பேன். இது வந்து நம்ம டஸ்ட்பின்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு கவர். நம்ம மோஸ்ட்லி சூப்பர் மார்க்கெட்லாம் ஹைப்பர் மார்க்கெட்லாம் போனோம் அப்படின்னா திங்ஸ்லாம் வாங்கினா நிறைய கவர் கிடைக்கும்ல. ஸோ அதெல்லாமே போட்டு வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கிச்சன் டிஷ்யூ பேப்பர்ஸ், அதுக்கு மேலே வந்து கேஸ் கட்டர் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இங்கே வந்து கேஸ் அடுப்பு வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் பக்கத்தில் கூட கொஞ்சம் லைட்டாக தள்ளி தான் வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் போய்ட்டுனா மேலே வந்து கபோர்ட்ஸ் வருது. ஏன்னா வந்து சமையல் பண்ணுறதுலாம் வந்து சரிப்பட்டு வராது அந்த சைடு வச்சா. ஸோ அதனால் இந்த சைடு வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி குட்டி பேஸ்கெட் வச்சுருக்கேன் ஆயிலெலாம் வைக்கிறதுக்கு. ஸோ இதில் வந்து மோஸ்ட்லி நான் எல்லா எண்ணெயுமே யூஸ் பண்ணுவேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், மூணு எண்ணெயுமே வந்து நான் மிக்ஸ் பண்ணி தான் ஒவ்வொரு சமையலுக்கும் ஒவ்வொரு ருசியாக இருக்கும்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து நாட்டு சக்கரை, இங்கே வந்து மிளகு, சீரகம் இதெல்லாமே நான் வச்சுருக்கேன் குட்டி குட்டி பாக்ஸில். மேலே வந்து சக்கரை, அதுக்கப்புறம் டீ தூள், ஹனி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வச்சுருக்கேன் நான் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இங்கே க்ளீனாக வைக்கணும் எப்பொழுதுமே. ஏன்னா அப்பப்போ நம்ம க்ளீனாக வச்சா மட்டும்தான் கரப்பாம்பூச்சி வராது. அதுக்கப்புறம் மேலே வந்து பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா போடுறதுக்கு பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் நெய், இதெல்லாமே நான் வச்சுருக்கேன். ஓட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். ரொம்ப க்ளீன், அதாவது நம்ம ஊரில் கொசு தொல்லைன்னா இங்கே கரப்பாம்பூச்சி தொல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா கிச்சன் நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹுட் ஸ்பூன்ஸ்லாம் தனியாக இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கிச்சனுக்கு தேவையான பொருள்லாம் வந்து இதில் வந்து ஒரே இதில் நான் வச்சுருக்கேன். ஸோ மேலே வந்து இந்த ஐட்டம்லாம் தான் நான் வச்சுருக்கேன். இங்கே வந்து நாங்கள் நாலு பேர் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நாலு பிளேட்ஸ் இங்கே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் குட்டி குட்டி ஸ்பூன்ஸு, அதுக்கப்புறம் இங்கே பெரிய பெரிய சில்வர் ஸ்பூன்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சர்வீஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து மேஷரு, லெமன் ஸ்குவைசர் அதெல்லாம் வச்சுருக்கேன் நான் இதில். அதுக்கப்புறம் எப்பொழுதுமே எனக்கு வந்து கிச்சன் வந்து நல்ல பிரைட்னஸாக இருக்கணும், அதாவது சன்லைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ எனக்கு இந்த கிச்சனை ரொம்ப பிடிச்ச இடமே இங்கே தான். இங்கே வந்து அழகாக விண்டோ வரும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் கல்ஃபு கண்ட்ரிஸ்லாம் போகும்போது எனக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு அந்த விண்டோ கிடைக்கல. இப்போ பாருங்கள், நான் மார்னிங் டைம் வந்து லைட்டு போடாமல் தான் எடுக்கிறேன். ஸோ இந்த சன்லைட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கேப்சர் ஆகுது எல்லாமே. அதான் நான் மோஸ்ட்லி நான் துபாயில் இருக்கும்போதும் சரி, அபுதாபியில் இருக்கும்போதும் சரி, ஆனால் எனக்கு வந்து அந்த விண்டோஸே கிடைக்காது. எனக்கு எப்பவுமே வந்து கிச்சன் பிரைட்டாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த இங்கே கத்தாரில் பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் வந்து ஆக்சுவலி நாங்கள் இருக்கிறது வந்து ஸ்டூடியோ ஃப்ளாட் தான். ஸ்டூடியோ ஃப்ளாட்டுன்னும் போது ஒரு ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு வாஷ்ரூம் அவ்வளோதான் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட்டுக்குள்ளே ஸ்பூன்ஸ், அதுக்கப்புறம் விசில்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த நான் இங்கே கேஸுக்கு பக்கத்தில் ஒரு கபோர்டு இருக்குன்னு சொன்னேன்ல, ஸோ அதுக்கு மேலே தான் இருக்குது. இப்போ இதுக்கு கீழே கேஸ் அடுப்பு வச்சா சரிப்பட்டு வராதுனால தான் நான் தள்ளி வச்சுருக்கேன். ஸோ இங்கெல்லாம் வந்து துவரம் பருப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், புளி, ஸோ இந்த மாதிரி நம்ம சமையலுக்கு தேவையான ஐட்டம்லாம் வந்து பெரிய பெரிய ஐட்டம்லாம் வந்து உள்ளே வச்சுருக்கேன்.
நாங்கள் ஸ்டூடியோ ஃப்ளாட்டுன்னும் போது சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கொஞ்சம் ஒன் பிஹெச்கேலாம் எடுத்தால் ரொம்ப அதிகமாகும். ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும். அதனால் நாங்கள் ஸ்டுடியோ ஃப்ளாட்டில் தான் இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து இங்கே தயிர் டப்பா, இங்கே தயிர் வாங்கினது கிடைக்கும். அது அதில் வந்து அப்பளம் இதெல்லாம் மோஸ்ட்லி நிறைய திங்ஸ்லாம் வாங்க மாட்டேன். ஸோ கடைகள் போனால் பார்க்குறதோட சரி, பிடிச்சா மட்டும், அது விலை கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன். அதர்வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதுமே இங்கே ஸ்டே பண்ண போகிறது என்றைக்காக இருந்தாலும் இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆகணும்ல. ஸோ அதுக்காக நான் வந்து மோஸ்ட்லி நிறைய பொருள்லாம் வாங்கி வைக்க மாட்டேன். அப்படியே வாங்கி வச்சாலும் ஊருக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு சில திங்ஸ்லாம் கம்மியாக இருந்துச்சு நான் வாங்கி வைப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணிட்டேன்னா பாக்ஸில் கொட்டி வச்சுருவேன். ஸோ இதில் வந்து ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் டீ தூள் இதெல்லாம் வந்து பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு மீதம் அதில் இருக்குது. இதுலேயுமே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பேக்கெட், அதாவது நம்ம மஞ்சள் தூள் மிளகாய் தூள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்குவோம்ல ஒரு சில பருப்பு ஐட்டம்லாம். ஸோ அதெல்லாம் கொட்டி வச்சுட்டு உள்ளே வச்சுருக்கேன் இதை. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக தான் வைப்போம். கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் எடுத்து ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வெளியவே ரொம்ப நாள் வைக்க முடியாதுல்ல, பூச்சி இந்த மாதிரி வண்டு இந்த மாதிரி அரிக்க ஆரம்பிச்சிருந்தனால கொஞ்சம் பெருசாக அதிகமாகலாம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கபோர்டில் வந்து இங்கே சாண்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து வெஜிடபிள் பேஸ்கெட்டு. ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து குட்டி குட்டி ஸ்டோரேஜ் கண்டெய்னர் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து அதுவுமே வந்து கோதுமை மாவு. ஸோ அது எல்லாமே வச்சுருக்கேன். இதில் வந்து கடல் பாசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த கபோர்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து இந்த கேஸ் அடுப்பு கீழேயே ஒரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம சமையலுக்கு தேவையான விசில்ஸ் எல்லாமே வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி கபோர்ட்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரேக் மாதிரிலாம் இருக்காது, சேம் ஒரே தான். இந்த சைடு ஓப்பன் பண்ணிக்கலாம், அந்த சைடு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அதிகமாக பொருளாக வச்சுருக்க மாட்டேன். கொஞ்சம் நம்ம தேவையான தேவையான பொருட்கள்லாம் தான் வச்சுருப்பேன். இதெல்லாம் ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான் இதெல்லாம் பவுல்ஸு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நான் யாருனா வந்தாங்க அப்படின்னா எடுப்பேன் நான். கெஸ்ட் யாருனா வந்தாங்கன்னா எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பசங்களோட டிஃபன் பாக்ஸஸ்ஸு, கிரேட்டரு, சாப்பரு இதெல்லாமே தான் வச்சுருக்கேன் நான் திங்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே குட்டி குட்டி பவுல்ஸ் ஃபோர் இது வச்சுருக்கேன். கிளாஸஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகலாம் நான் வாங்க மாட்டேன், அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். இதெல்லாமே இந்த சைடு வச்சுருக்கேன் நான். மோஸ்ட்லி நம்ம க்ளீனாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு க்ளீனாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கிச்சனை க்ளீனாக வைக்கும்போது நம்ம நாள் ஃபுல்லாக அந்த அங்கே தான் இருக்க போகிறோம், அந்த ஏரியாவில் தான். ஸோ இந்த க்ளீனாக பார்க்கும்போது இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் இங்கே பாருங்கள் ஃபுல்லாக இங்கெல்லாம் மேலெல்லாம் இந்த ஐட்டம் வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடுமே அதேமாதிரி தான் ஓப்பன் பிளேஸ் தான். இங்கேருந்து நீங்கள் இந்த சைடு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த சைடு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர், அதுக்கப்புறம் வந்து இட்லி பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு கொஞ்சம் கேஜிக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணி பார்ட்ஸ் இதெல்லாமே வந்து இது பக்கத்தில் வந்து மிக்ஸி வச்சுருக்கேன். ஸோ பக்கத்தில் ஒரு சின்ன டேபிள் போட்டு மிக்ஸி அதில் அங்கே வைக்கலான்னு இருக்கேன். மிக்சியுமே ஓம ஓவனுமே சரி. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு என்னென்ன வாங்குகிறோமோ அது வந்து மோஸ்ட்லி எனக்கு வெளியே வைக்கிறதுலாம் பிடிக்காது. உள்ள பாக்ஸ்குள்ளேயே நம்ம இந்த மாதிரி அடைச்சது தான் பிடிக்கும். இது மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த மண் பாத்திரத்தை நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே ஒரு படாத பாடுபட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம லக்கேஜெல்லாம் போடும்போது உடஞ்சிருமோன்ற ஒரு பயம். அதனால் இது இங்கே கீழே வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டரு இதுமாரி கவர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது மாவு ஜலிக்கிறது பக்கத்தில். ஸோ இந்த சைடெலாம் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே ஃபுல்லாக சோப்பு, அதுக்கப்புறம் லிக்விடு, ஸோ இதெல்லாமே வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொன்று வேணும் போது அழகாக தேடுறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இது நான் காட்டுறேன் பார்த்திங்கன்னா இது வந்து டென் கத்தாரியாலுக்கு தான் வாங்கினேன். கீழே இருக்கிறது வந்து எயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு கம்மியாக இருந்தாலும் வாங்கி வச்சுக்க நமக்கு தேவைப்படுமென்னு. மோஸ்ட்லி வந்து அப்பப்போ தேவைப்படக்கூடிய பொருள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக தனித்தனியாக அது அதுக்கு உண்டான ப்ளேஸில் நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ அப்போ தான் வேணும் போது நம்மளுக்கு கரெக்டாக எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு பக்கத்தில் உள்ள பாக்ஸில் தான் பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா இது உள்ளே வச்சுருக்கேன். ஸோ இங்கே அப்பப்போ வந்து அந்த கம்ஃபர்ட் ஆகட்டும், விம் லிக்விட் ஆகட்டும், டெட்டாயில், ஸோ இது எல்லாமே வந்து ஆஃபரில் போடுவாங்க, ஷாம்பு இதெல்லாம். ஸோ அந்த ஆஃபரில் போடும்போது வாங்கி வச்சுக்கிறது அது எல்லாம் தான் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதுக்குள்ளே. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து ஊர்லேருந்து வந்து ஒரு சில பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த பொருள்லாம் வந்து இங்கே கிடைக்காதான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். பட் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து வரும்போது ஒரு ரெண்டு மாதத்துக்காவது வந்து இதெல்லாம் யூஸ் ஆகும்ல. ஸோ அதனால தான் வந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அப்பளம், அதுக்கப்புறம் வந்து சப்ஜா சீட்ஸு, இது வந்து பாதாம் பிசின்னு நினைக்கிறேன். ஆ, பாதாம் பிசினி. அதுக்கப்புறம் வந்து சுக்கு, இது சுக்கு வாங்கிட்டு வந்து குளிர்காலம்னால கொஞ்சம் சரி சுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்னால வாங்கிட்டு அப்பளம், அதுக்கப்புறம் வந்து சோயா பீன்ஸு, இது வந்து மிளகு, கடுகு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கொண்ட கடலை, மஞ்சள் தூள், ரசம் பவுட்ரு, சாம்பார் பவுட்ரு, இட்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா பவுட்ரு, கொஞ்சம் மிளகுத்தூள், ஸோ இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து இங்கே மேட்டு வந்து துவைக்கிறதுக்கு சோப்பு வந்து எனக்கு இந்த ஊரில் இருக்கிறது இந்த தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா அழுக்கு போகும், அதுவும் வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு நான் நல்லா யூஸ் ஆகும்ல, ஸோ அதுக்காக தான். அதுக்கப்புறம் வந்து இட்லி ரைஸு இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே எல்லாத்துக்குமே ரேட்டு அதிகம்தான். இப்போ அதே மாதிரி ரைஸுமே ரொம்ப அதிகமாக விலை விற்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். உளுந்து, ரவை, அதுக்கப்புறம் ஒரு மாவு பேக்கெட்டு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரைஸு, கோதுமை இதெல்லாமே தான் இருக்கும். அப்புறம் டீ தூள், ஸோ அதுக்கப்புறம் புளி, இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து மறக்காம என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் எங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.